நம்ம வயசுக்கேற்ற குறைந்தபட்ச ரன்னிங் ஸ்பீட், குறைந்தபட்ச ரன்னிங் டிஸ்டன்ஸ் அந்த நம்மகிட்ட இல்லை அப்படின்னா நம்மளுடைய உடம்புல ஃபிட்னஸ், அந்த வயசுக்கான ஃபிட்னஸில், ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸில் 50% கிட்டத்தட்ட நம்மகிட்ட இல்லைன்னு அர்த்தம். ரன்னிங் ஏன் பண்ணணும், ரன்னிங் ஸ்பீடு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ரன்னிங் ஸ்பீடு வந்து எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து ஃபார்வர்டாக தான் ரன் பண்ணுறோம். நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் எடுக்கும்போதும் ரெண்டு லெக் வந்து ஏரில் இருக்கும், அதுக்கு பேர் ஃப்ளோட்டிங் ஃபேஸ். ஸோ அதுக்கப்புறம் நம்ம லேண்ட் ஆகணும் இல்லையா? ஸோ ஏர்லேருந்து நம்ம பாடி வெயிட், டோட்டல் பாடி வெயிட்டும் ஒரு காலில் போய் அப்படியே கம்ப்ளீட் அந்த ஷாக் அப்சார்ப்ஷன் நடக்கணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணலாம். Forward lunge, single leg balance. Forward lunge, shock absorption, single leg balance. On your mark, get set, go அப்படின்னு சொன்ன உடனே ஸ்பிரிண்டர்ஸ்லாம் ஓடுறாங்களா, அந்த ஸ்ட்ராங், அந்த பவர்ஃபுல் ப்ரொபல்சிவ் ரன், அதையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். Left leg in front, quick sprints. Right leg in front, quick sprints. நம்ம ரன் பண்ணும்போது லாங் ஸ்டெப் லென்த் தேவைப்படும். அதுக்கு வந்து நம்ம ஃபிளெக்சிபிலிட்டியும் இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பாஸ்டர் போயிட்டு இந்த கோரை வந்து எங்கேஜ் பண்ணிட்டு, இந்த மாதிரி ஆர்ச் ஆகக்கூடாது, இந்த மாதிரி எங்கேஜ் பண்ணிட்டு இப்போ ஸ்ட்ரெச் வந்து இந்த இடத்துல கிடைக்கும். இந்த மாதிரி ஆர்ச் பண்ணி பண்ண வேண்டாம், இவ்வளோ பண்ணால் கூட போதும். இந்த பேக்கை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த பாஸ்டர்லேருந்து இப்படி இன்க்ளைன் பண்ணால் போதும். இங்கே ஃப்ரண்ட் ஹிப் ஸ்ட்ரெச் கிடைக்கும், ஹிப் ஃப்ளெக்ஸார் ஸ்ட்ரெச். இப்போ இதே பாஸ்டர் யூஸ் பண்ணி இப்படி போயிட்டு இப்பயும் பேக் ஸ்ட்ரைட் ஆகுது. என்னோட நீ ஜாயிண்ட் வந்து கொஞ்சம் நான் பெண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஆங்கிள் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் இந்த போர்ஷனை கீழே கொஞ்சம் புஷ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு hip flexor stretch, hamstring stretch, இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். இந்த பாஸ்டர் யூஸ் பண்ணியே நம்ம பண்ணலாம். ரன்னிங் வந்து தற்காப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், சர்வைவல் ஸ்கில் சம்மந்தப்பட்ட விஷயம். மிருகங்கள், மனித மிருகங்கள் இதுக்கிட்ட தப்பிச்சு ஓடுறதுக்கு மட்டும் நம்மளுக்கு ரன்னிங் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. நம்மளை வந்து முதுமை சார்ந்த நோய்கள் நம்ம துரத்திக்கிட்டு இருக்கு, அதுக்கிட்ட நம்ம தப்பிச்சு ஓடணும். அதுக்காக நம்ம ரன்னிங் எபிலிட்டியை நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணணும். ஒரு பர்டிகுலர் ஸ்பீடில் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் வந்து ஓடணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மளால் ஓட முடியல. அது காரணம் வந்து நிறைய, ஃபார் எக்ஸாம்பிள் ஹார்ட்டோட எஃபிஷியன்சி போதுமான அளவு இல்லை, அதனால் ஃபாஸ்ட்டாக பிளட் சப்ளை பண்ண முடியல, ஆக்சிஜன் வந்து போதுமான அளவுக்கு மசில்ஸ்க்கு டெலிவர் பண்ண முடியல, நம்ம தசைகளுக்கு தேவையான எனர்ஜி சப்ளை ஆகிறதுல சிக்கல். உதாரணத்துக்கு நம்மளுக்கு வந்து எனர்ஜி சப்ளை ஆகும், ஆனால் வந்து அதே டைமில் நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும் பிளட் ஸ்ட்ரீமில். அதுக்கு பேர் OBLA, onset of blood lactate accumulation. So இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கனால நம்ம ஈஸியாக குயிக்காக ஃபெட்டிக் ஆகிடுவோம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ரன்னிங் பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வெறும் ரன்னிங் எக்ஸசைஸ் மட்டுமே பத்தாது. வெறும் ரன்னிங் மட்டுமே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், சப்போர்ட்டிவ் எக்ஸசைஸ் ப்ரோக்ராம் எதுவும் இல்லை அப்படின்னா இன்ஜுரிஸ் வர வாய்ப்பு இருக்குது, ஈவன் ஃபிட்னஸ் கூட டிக்ளைன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரன்னிங் பர்ஃபார்மன்ஸை மேக்ஸிமைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சப்போர்ட்டிவ் எக்ஸசைஸ் ப்ரோக்ராம் தேவை. Calisthenics, full body work out, injury prevention exercises, stretching exercises, இது எல்லாமே வந்து கம்பைண்டாக ரன்னிங் பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக ஒரு டைமில் இம்ப்ரூவ் பண்ணும். நம்ம முதல்ல ஓட முடியாத ஸ்பீடில் ஓடுறதுக்கான அந்த எபிலிட்டி டெவலப் ஆகும். நல்லா டிஸ்டன்ஸ் ஓடுற மாதிரியும் அந்த ஃபிட்னஸும் இம்ப்ரூவ் ஆகும். அந்த டைமில் நம்மளுக்கு வந்து இன்னும் பெட்டரான ரன்னிங் ஸ்பீடில் ஓடுறதுக்கான திறனும் டெவலப் ஆயிருக்கும். ஆனால் நம்மளால் பெரிய டிஸ்டன்ஸ் வந்து ரீச் பண்ண முடியாது. 100 மீட்டர் ரன்னிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பாருங்கள். அவங்க எவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுத்து அந்த 100 மீட்டர் முடிக்கிறாங்கன்னு பாருங்கள். நான் பார்த்த வரைக்கும் என்னோட அப்சர்வேஷனில் 48 to 50 ஸ்டெப்ஸ்லேயே அவங்க வந்து 100 மீட்டர்ஸ் வந்து ரீச் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்னா அவங்களோட ஸ்டெப்ல வந்து ஈஸிலி 2 மீட்டர்ஸ். இதே மாதிரி தான் மராத்தன், பெஸ்ட் மராத்தனர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வேர்ல்ட் கிளாஸ் மராத்தனர்ஸ், அவங்களாம் 42 கிலோமீட்டர்ஸ் ஓடுற அத்லீட்ஸ். அவங்களுடைய ஸ்டெப்லேருந்துமே கிட்டத்தட்ட 2 மீட்டர்ஸ் கிட்ட வந்துருது. ஸோ இங்கே ஃபாஸ்டஸ்ட் ஸ்ப்ரிண்டர் அவருடைய ஸ்டெப்லேருந்தும் 2 மீட்டர்ஸ் தான். இப்போ ஒரு கால்குலேட்டட் ஸ்பீடில் 42 கிலோமீட்டர்ஸ் ஓடணும், அவங்களுடைய ஸ்டெப்லேருந்தும் பார்த்தீங்கன்னா 2 மீட்டர்ஸ் தான். 2 மீட்டர்ஸ் ரன்னிங் ஸ்டெப்லேருந்து வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி 2 கோன் வச்சுக்கோங்க, இல்லாட்டி ரெண்டு மார்க் வச்சுக்கோங்க 2 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில். அதை நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப்பில் கிராஸ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ், இந்த ஸ்டெப், இந்த லாங் டிஸ்டன்ஸை போட்டு அவங்க ஓடுறாங்க. நம்மளுடைய ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதில் பாதி டிஸ்டன்ஸ் அளவுக்காச்சும் நம்ம ஸ்டெப்ல இருந்து இருக்கணும் இல்லையா? அட்லீஸ்ட் 1 மீட்டர் டிஸ்டன்ஸ்லயாச்சும் நம்ம ஓட முடியணும்ல. 46 வயதுல என்னோட கிளைண்ட் ஒருத்தர் அவரோட RUNNING ABILITY எப்படி இம்ப்ரூவ் பண்ணார் அப்படின்னு ஒரு டேட்டா காமிக்கணும் பாருங்க. அவருக்கு வந்து முதல்ல ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் அவர் பண்ணது கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு அவருக்கு ஏரோபிக் கெப்பாசிட்டி இருந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் full body strength training work outs தான். நான் எப்போதுமே ரெக்கமெண்ட் பண்ணுறது ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஸ்ப்ரிண்ட் ரன்ஸ் தான். 25 மீட்டர்ஸ் ரன் கூட போதும். 25 மீட்டர்ஸ் ரன் நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 20 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் ஓடுற அளவுக்காச்சும் நம்மளுக்கு உடம்புல அந்த எஃபிஷியன்சி நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும்.